தமிழ் சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thirai. Tamil சினிமாவில் தனக்கென்று தனி இடத்தை உருவாக்கியுள்ள திறமையுள்ள நடிகர்கள் ஒருவர் தான் Sasikumar. அயோத்தி, கருடன், நந்தன் ஆகிய தரமான படங்களின் வரிசையில் தற்போது tourist family திரைப்படமும் இடம் பிடித்துள்ளது. அறிமுக இயக்குனர் அபிஷன் ஜீவிந்த் இயக்கத்தில் உருவான இப்படத்தில் சசிகுமாருடன் இணைந்து முதல் முறையாக Simran நடித்திருந்தார். மேலும் இப்படத்தை மில்லியன் டாலர் ஸ்டுடியோஸ் நிறுவனம் தயாரித்திருந்தனர். இப்படத்தில் கமலேஷ், ரமேஷ் திலக், எம் எஸ் பாஸ்கர், பகவதி, இளங்கோ, குமரவேல் உள்ளிட்ட பலரும் நடித்திருந்தனர். ஷான் ரோல்டன் இசையமைத்திருந்தார். மக்கள் மத்தியில அமோக வரவேற்பை பெற்று வெற்றியடைந்துள்ள இந்த படம் பதினோரு நாட்கள்ல இது வரைக்கும் எவ்வளவு வசூல் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வந்து வந்திருக்கு. அதன்படி tourist family திரைப்படம் பதினோரு நாட்கள்ல உலக அளவுல நாற்பத்தி மூணு கோடி வசூல் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வெளிவந்திருக்கு. இதன் மூலம் இந்த படம் சென்சேஷனல் ஹிட் ஆகியுள்ளது அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிக்கிறாங்க. வருகிற நாட்கள்ல இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த மாசத்துல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.